எந்த நேரமும் அப்படி உங்களுக்கு பூஜை பண்ண தெரியல, பூஜைக்கு உங்களுக்கு சரியான குரு இல்லைன்னா, ஸோ காளி இருக்கும் பொழுது காளியோட வழிபாடு என்பது உன்னதமான வழிபாடு. எல்லாராலையும் இப்போ அவளை போய் வழிபாடு பண்ணிட முடியாது. ஆனால் பண்ணுறவங்க அத்தனை பேருமே சக்ஸஸ் கொடுப்பாங்க. காளி இரவுலேருந்து பகல் வரைக்கும் வேலை செய்வான்னு சொல்லுவாங்க. அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மனிதர்களை போன்று ஜீவராசிகளை காப்பாலாம். நைட்டுலேருந்து பகல் வரைக்கும் எல்லா தெய்வங்கள் உள்ளே போயிட்டு கதவு அடைஞ்ச பக்கம் அத்தனை பேருமே அம்மா வந்து ஈரே பதினாலு லோகத்துக்குமே காவலன் நின்று ஆட்சி புரிவான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ எத்தனை கருணவை, எத்தனை சக்தி. ஸோ அம்மா பொறுத்தவரைக்கும் எந்த நாளுமே எந்த நேரமே எந்த திதியுமே எந்த விஷயத்துலையுமே அம்மாவை நம்ம பூஜிக்கலாம். அது காலம் நேரம் அமாவாசைக்காக நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
காளி தேவிக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்?
சரி, வழிபாடு என்பது மிகவும் மிக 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 ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை, ரொம்ப சிறிய அளவு தான். ஆனால் காளியோட வழிபாடு என்பது ஒரு குரு மூலிமா நீங்கள் உள்ளே வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாமே சித்தி அடையும். இல்லைன்னா உங்களுக்கு எதிர்வினை விரை வினைகள் வந்து ரொம்ப அதிகமாகிடும். அதாவது நீங்கள் தவறாக பண்ணக்கூடாது, தவறாக பண்ணிட்டீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு ஆப்போசிஷன் ஆகிடும். ஸோ அதனால தான் காளி வழிபாடு வந்து ஒரு குரு மூலியமாக நம்ம பண்ணணும். அந்த குரு மூலியமாக பண்ணும்பொழுது நம்மளுக்கு எல்லாமே சித்தி ஆகும், சக்ஸஸ் கொடுக்கும், மென்மேல நம்ம வளர்ச்சி கொடுக்கும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அதுவே தடையாயிடும். ஸோ ஒரு தேவி வந்து உள்ளே வரணும், அவள் குழந்தை அந்த கருணை வடிவம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கருணையே வடிவான தேவிக்கு என்னென்ன பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணணும். சரி, மற்ற சாமிக்கெலாம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வெஜிடேரியன் சாப்பாடு வச்சா அம்மா ஏற்றுக்குவா. பட் காளி அப்படி கிடையாது. நீங்கள் காளிக்கு பண்ணும் பொழுது என்னைக்கு நைவேத்தியம் வச்சாலும் அம்மாவுக்கு நீங்கள் உதிரக்காவு தரணும். உதிரக்காவு என்பது எலுமிச்சை பழத்தால் நாலாக புழிஞ்சி அந்த மாதிரி தேங்காய் உடைக்கணும், பூசணிக்காய் கொடுக்கணும், ஆடு கொடுக்கலாம், கோழி கொடுக்கலாம், ஏன் எரும மாடு கூட அந்த அம்மாவுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பலிகள் அடங்கின தேவி. ஏன் ஏன் இந்த அம்மாவுக்கு மட்டும் இத்தனை ஒரு ஆவேசம், இத்தனை உங்க அம்மா காவல் தெய்வம். காவல் தெய்வம் என்பது உனக்கும் நம்மளுக்கு, அதாவது எனக்கும் உங்களுக்கு மட்டும் காவல் தெய்வம். அண்ட சராசங்க அவதான் காவல். ஈரேழு பதினாலு புவனங்கும் மும்மூர்த்திகள் அவதான் காவல், மூன்று தேவிகளுக்குமே அவதான் காவல். அதனால அம்பிகை வந்து அம்பாள் தனித்து இருக்க மாட்டா. அம்மா இருக்க சொல்ல ஏ பூத பிரேத பிசாசுகள், பொது யட்ச யட்ச தேவதைகள், காட்டைகள், பிடாரிகள், அவளை சுற்றி பரிவார தேவதைகளே பல கோடி பேர் இருப்பாங்கன்னு நான் எழுதிக்கணும். ஸோ அவங்களுக்கெல்லாம் தான் அந்த பலிகள் அடங்கும். ஸோ காளி இருக்கும் பொழுது காளியோட வழிபாடு என்பது உன்னதமான வழிபாடு. எல்லாராலையும் இப்போ அவளை போய் வழிபாடு பண்ணிட்டு முடியாது. ஆனால் பண்ணுறவங்க அத்தனை பேருமே சக்ஸஸ் கொடுப்பா. மென்மேலே உயர்த்தி தான் தள்ளுவா தவிர்த்து அம்பாள் ஒரு நாளுமே கீழே தள்ளவே மாட்டா. அப்படி ஒரு தள்ளவே அவளுக்கு அந்த எண்ணமும் கிடையாது. காளி சாந்தம் ப்ளஸ் உக்ரம், அதனால தான் ரெண்டுமே ரெண்டு சுபாவம் இருக்கிறதால தான் அம்மாவுக்கு நம்ம பலிகள் பூஜைகள் கரெக்டாக பண்ணும்பொழுது நம்ம மேலே போயினே இருக்கலாம்.
காளி தேவியை பொறுத்த வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி பூஜை எவ்வளவு முக்கியம்?
சரி, காளியை பொறுத்த வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. காளியை பொறுத்தவரைக்கும் அர்த்தஜாம பூஜை, அதாவது இரவில் நடக்கிற அர்த்தஜாம பூஜை தான் அம்மாவுக்கு ரொம்ப ஏர்வையாகும். ஏன்னா எல்லா தெய்வங்களுமே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை செய்வாங்க, மாலை வரைக்கும். ஆனால் காளி இரவுலேருந்து பகல் வரைக்கும் வேலை செய்வான்னு சொல்லுவாங்க. அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மனிதர்களை போன்று ஜீவராசிகளை காப்பாலாம். நைட்டுலேருந்து பகல் வரைக்கும் எல்லா தெய்வங்கள் உள்ளே போயிட்டு கதவு அடைஞ்ச பக்கம் அத்தனை பேருமே அம்மா வந்து ஈரேழு பதினாலு லோகத்துக்குமே காவலாக நின்று ஆட்சி புரிவான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ எத்தனை கருணவை, எத்தனை சக்தி. ஸோ அம்மா பொறுத்தவரைக்கும் எந்த நாளுமே, எந்த நேரமே, எந்த திதியுமே, எந்த விஷயத்துலையுமே அம்மாவை நம்ம பூஜிக்கலாம். அது காலம் நேரம் அமாவாசைக்காக நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பௌர்ணமிக்காக வெயிட் பண்ணணும். எல்லா நேரத்துலையுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது, ஏதோ உள் மனசு வந்து ஏதோ தப்பாக இருக்குது, ஏதோ ஒரு தவறு நடக்க போது தெரியுதான், அந்த க்ஷணமே அவளுக்கு ஒரு பூஜையை நீங்கள் போட்டு ஒரு பரிகாரம் பண்ணி ஒரு பலி இட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அந்த க்ஷணமே தலைக்கு வரும், தலை போட்டு அடிச்சிருவான். காளிக்கு நேரம் காலம் இல்லை, எந்த நேரமும் அப்படி உங்களுக்கு பூஜை பண்ண தெரியல, பூஜைக்கு உங்களுக்கு சரியான குரு இல்லைன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம், என்ன வந்து பார்க்கலாம், நான் பண்ணி தருவேன். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில், காளி கோயில் எங்கன்னு பார்த்து அந்த காளி கோயில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரலாம். இன்றைக்கி வந்து இந்தியாவில் ரொம்ப தாந்திரிக் வித்தைகள், மாந்திரிகம், மந்திர தந்திரத்துக்கு எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் இதில் வந்து ரொம்ப முக்கியமான நாலு ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காசியில் இருக்கிறது மணிகர்ணிகா காட். அந்த மணிகர்ணிகா காட் தான் வந்து முதல் முதல்ல உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே மண் தோன்றிய இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் காளி பிரவேசமாக இருக்கிறா. அந்த இடத்துல அங்கே அதனால தான் வந்து அகோரிகள் இன்னைக்கு வரைக்கும் பரிகாரங்கள், பூஜைகள் நிறைய பண்ணின்னு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காமாக்கியா. இன்னைக்கு இந்த உலகத்தில் ஒரு அதிசயம் நடந்துருக்குன்னா காமாக்கியா தேவிக்கு தான் வருடம் வருடம் ஜூன் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இப்போ கூட சமீபத்தில் போச்சு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தூரமாகும். அதாவது அம்மாவுக்கு தீட்டாவான்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த தூரமாகும் பொழுது பக்கத்தில் இருக்க பிரம்மபுத்திரா நதி எல்லாமே வந்து அந்த கலர் மாறிடும் சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தேவி. அதாவது மாந்திரிகத்துக்கு ரொம்ப உச்சக்கட்டமான வழிபாடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் இருக்கிற கல்கட்டா காளி, அது எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி நாலு மணி நேரமும் பலிகள் அடங்கின கோயில் அது. இருபத்தி மணி எப்பவுமே ஆடு பலி கொடுத்துனே இருப்பாங்க. இதே இந்த காமாக்கியா கோயில் பார்த்தீங்கன்னா கூட தினைக்கும் கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எரும மாடு, ஒரு ஆடு, ஒரு புறா பலி இட்ட பிறகு தான் கதவே திறப்பாங்க. அப்போ காளி எந்த அளவுக்கு ஒரு உக்ர தேவதை, எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தேவதை, எத்தனை பலிகள் அவளுக்கு வந்து ஏறும்னு பார்த்துங்க. அதுக்கப்புறமா நாலாவது தட்சிணேஸ்வரி, எல்லாருக்குமே தெரியும். இந்த கலியுகத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து நின்று அருள் பாவிச்சு அம்மாவுக்கு தினைக்கும் நைவேத்தியம் ஊ- ஊட்டின இடம் தான் வந்து தட்சிணேஸ்வர். அவர் விவேகானந்தர் குரு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நாலு கோவில்கள், இந்த நாலு தேவிகளை கண்டிப்பாக நம்ம காளி வழிபாடு பண்ணுறவங்க, தாந்திரிகத்தில் இருக்கிறவங்க, மாந்திரிகம் பண்ணுறவங்க, மந்திர தந்திரத்தை நல்லா நம்ம சித்தி அடையணும்னா இந்த நாலு கோவிலை நம்ம போய் அம்மா போய் தரிசிச்சுட்டு வரணும்.